Hello friends, welcome to Velrajan Crime Diaries. 1991ஆம் வருஷம் மே மாதம் 21ஆம் தேதி நியூயார்க்லேருந்து பல மைல் தொலைவில் ஒரு பண்ணை வீடு இருக்கு. அந்த பண்ணை வீடு மட்டுமே அந்த ஒரு பல ஏக்கர் பரப்பளவில் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வீடாக இருக்கு. அந்த வீட்டிலேருந்து நைட்டு 10 மணி வாக்கில் ஒரு பயங்கரமான புகை மூட்டம் வர ஆரம்பிக்குது. தொலைதூரத்தில் இருந்த அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க, என்னடா புகை மூட்டம் வருதுன்னு பார்க்கும்போது அந்த பண்ணை வீடு கொழுந்து விட்டு நெருப்பில் எரிய ஆரம்பிக்குது. உடனே இதை பற்றி ஃபயர் ஃபைட்டருக்கு தகவல் கொடுக்குறாங்க. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே தீயணைப்பு வீரர்கள் இங்கே வர்றாங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே நெருப்பு வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்குள்ளே யாரெல்லாம் இருந்தாங்கங்கிற தகவலை தான் கேட்பாங்க. இந்த பண்ணை வீட்டில் 49 வயசு மதிக்கத்தக்க சபீனாங்கிற ஒரு பெண்மணி மட்டும் தனியாக இருந்திருக்காங்க. இப்போ நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது. அப்படி இருந்தாலும் ஃபயர் ஃபைட்டர் உள்ள போயிட்டு அந்த சபீனா இருக்காங்களான்னு எல்லா ரூம்லையும் தேடி பார்த்தோம். அன்பார்ச்சுனேட்டா அந்த வீட்டுக்குள்ள சபீனாவை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்ப எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டாங்க, சரி ஓகே சபீனா வீட்டில் இல்லை பொழுக்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த டயத்துல இந்த பண்ணை வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட 100 அடி தொலைவில் இந்த சபீனாவோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பக்கம் கேஷுவலா போன ஒரு தீயணைப்பு வீரர் என்னடா ஒரு பொருள் வித்தியாசமா இருக்குன்னு பக்கத்துல பார்க்கும்போது முழு நிர்வாணமா இந்த சபீனாவோட உடலை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே போலீஸ் அண்ட் ஃபாரன்சிக் டீம் எல்லாத்துக்கும் தகவல் கொடுக்குறாங்க. இறந்து போன இந்த சபீனாவோட உடலை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட இறுதி நிமிடம் அவ்வளவு கொடுமையா இருந்திருக்கு. அவங்க உடம்புல பல இடத்துல கத்தியால குத்துன காயங்கள் இருக்கு. ஈவன் அவங்கள யாரோ கடுமையா தாக்குனதுக்குரிய தடயங்களும் நிறைய இருக்கு. இறந்து போன இந்த சபீனாவோட உடல் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்கிருந்து சில அடி தொலைவில் ரெட் கலர்ல ஒரு டிஷர்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் கடைசியா இந்த சபீனா போட்டிருந்த டிஷர்ட். அந்த டிஷர்ட் எடுத்து பார்க்கும்போது அதுல நிறைய இடங்கள்ல ரத்த கரைகள் இருக்கு. அது மேபி இந்த சபீனாவுக்கு சொந்தமான ரத்த கரைகளா இருக்கலாங்கிற மாதிரி தான் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் திங்க் பண்றாங்க. இவங்களை பார்த்தாலே தெரியுது அவங்களோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்ட்டு. பட் இறந்து போன இந்த சபீனாவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது சில வித்தியாசமான ஃபைண்டிங்ஸை பேத்தாலஜிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கேஸை நான் ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி இன்கேஸ் நெருப்புல யாராவது ஒருத்தவங்களோட சடலத்தை கண்டுபிடிச்சா ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி பிரேத பரிசோதனை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, உண்மையிலேயே இவங்க நெருப்புல கருகியோ இல்லை நெருப்புக்குள்ள மூச்சு விட முடியாம இறந்து போனாங்களா, இல்லை யாரையாவது ஒருத்தவங்க இவங்களை கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தடயங்களை அழிக்கிறதுக்காக பர்பஸாக நெருப்பு வச்சாங்களா அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சினாரியோ எடுத்துப்போம். ஒருத்தவங்க நெருப்புல மாட்டிக்கிட்டு உயிரோடு இருந்து மூச்சு விட முடியாம இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட நுரையீரல்ல இந்த நெருப்புலேருந்து உள்ள போற கரும் புகைகள், அது ஆங்கிலத்தில் சூட் மெட்டீரியல்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நுரையீரலில் சூட் மெட்டீரியல் இருந்துச்சுன்னா இவங்க நெருப்பு கொழுந்து விட்டு எரியறப்ப மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டு திணறி இறந்து போயிருக்காங்கன்னு உறுதி செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்னொரு சினரியோ எடுத்துப்போம். ஒரு உடலை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த உடலோட நுரையீரலில் சூட் மெட்டீரியல் இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, இவங்களை யாரோ கொலை பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் பர்பஸாக தடயங்களை அழிக்கிறதுக்காக நெருப்பு வச்சிருக்காங்கிறத கண்டுபிடிப்பாங்க.
பட் இந்த கேஸில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. சபினாவோட நுரையீரலை செக் பண்ணி பார்க்கும்போது அதில் சூட் மெட்டீரியல் இருக்கு. That means இந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு நெருப்பு வரும்போது சபினா வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. பட் எதுக்காக அவங்க வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க? இங்க வீட்டுல இருந்து 100 அடி தொலைவில் வந்து எப்படி இந்த இடத்துல இறந்து கிடந்தாங்க? அவங்க உடம்புல எப்படி கத்தி குத்துல காயம் வந்துச்சு? இவங்கள ஒருத்தன் கொலை பண்ணா அந்த வீட்டுக்குள்ள வச்சு தானே கொலை பண்ணிருக்கணும். கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நெருப்பு வச்சிருக்கணும். இப்படி பலவிதமான குழப்பமான சூழ்நிலைகள் வரும்போது உண்மையிலேயே இந்த சபினாவோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்திருக்கலாங்கிறத யாராலையும் யூகிக்க முடியல. சபினாங்கிற இந்த பெண்மணி யாரு? இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாரு? அவன் எதுக்காக இந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு நெருப்பு வச்சுட்டு போனாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச இப்படியெல்லாம் கூடவா இந்த உலகத்துல நடக்குதுன்னு நம்ம எல்லாத்தையும் இந்த வழக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. அப்படி சபினாக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த சபீனாங்கிற பெண்மணியோட பர்சனல் பேக்ரவுண்டை போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது சபீனாக்கு ரான்கிற ஒரு காதலர் இருந்திருக்காரு. அந்த காதலர் கூட தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல அவங்க பல நாள் இருந்திருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா பிரேக்கப் ஆகி போக விட்டு சபீனா மட்டும் இந்த வீட்டில் தனியா இருந்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்பௌஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரிஞ்சு போறாங்க, அப்போ ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு நபர் மேலதான் சந்தேகம் வரும். இப்போ அந்த காதலர் ரானை கூப்பிட்டு விசாரிக்கும் போது சபீனாவோட மரணம் எப்போ நிகழ்ந்ததோ அப்போ அவர் இந்த ஊர்லயே இல்லை, இங்க இருந்து பல மைல் தொலைவில் இன்னொரு ஊர்ல இருந்தாருங்கிறதுக்குரிய தடயங்களை கண்டுபிடிக்கிறதுனால இந்த சபீனாவோட காதலர் ரான் இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. அடுத்தபடியா சபீனா எங்க ஒர்க் பண்றாங்கன்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது அவங்க ஒரு சேரிட்டியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சேரிட்டியில ஒர்க் பண்ற இடத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வித்தியாசமான ஒரு விஷயம் நிகழ்ந்திருக்கு. இவங்க கூட ஒரு பெண்மணி வேலை பார்க்குறாங்க. அந்த பெண்மணிக்கும் அவங்க கணவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிடறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. அந்த பெண் குழந்தையோட கஸ்டடி ஆட்டோமேட்டிக்காக அவங்க அம்மாவுக்கு போயிருது. இப்போ அந்த அப்பா என்ன பண்றாரு, அந்த அம்மா மனைவி வேலை பார்க்குற ஆஃபீஸுக்கு வந்து டெய்லி பிரச்சனை பண்றாரு, குழந்தையோட கஸ்டடி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் அவர் மனைவிக்குள்ள தான் சண்டை போடணும். மனைவியை சில பேர் மிரட்டுவாங்க, சில பேர் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க குழந்தையோட கஸ்டடியை வாங்குறதுக்கு. பட் இந்த நபர் அவங்க மனைவி வேலை பார்க்குற ஆஃபீஸில் வந்து வித்தியாசமாக எந்த மாதிரி மிரட்டல் கொடுத்துருக்காருன்னா, இப்படி வந்து ஆஃபீஸில் நின்றுட்டு இவங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, என்னோட குழந்தையோட கஸ்டடி எனக்கு கிடைக்கலனா இந்த ஆஃபீஸில் ஒருத்தன் கூட உயிரோட இருக்க முடியாது, துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் சுட்டு தள்ளிடுவேங்கிற மாதிரி மிரட்டிட்டு போயிருக்கார் அந்த நபர். இந்த மாதிரி பட்டப்பகல் ஆஃபீஸுக்குள்ள வந்து மிரட்டிட்டு போன குற்றத்துக்காக அந்த நபரை அரெஸ்ட் பண்ணி அவருக்கு 6 மாதங்கள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க.
இது கோ இன்சிடென்ட்ஸா என்னன்னு தெரியல. அந்த நபர் எப்போ ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வெளியில வந்தாரோ அடுத்த 6 நாள்ல தான் இந்த சபீனாவோட மரணம் நிகழ்ந்திருக்கு. ஏற்கனவே அவரது ஆபீஸ்ல வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு மிரட்டல் விட்டுருக்கிறதுனால அந்த நபர் இப்போ பரோல்ல வந்திருக்கிறதுனால அவர் ஏன் சபீனாவை கொலை பண்ணிருக்க கூடாதுன்னு இப்போ அந்த நபரை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க. ராய் பிரவுன் அப்படிங்கிற அந்த நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த ராய் பிரவுன்கிற நபரை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கறாங்க. அந்த நபருக்கு ஏற்கனவே அளவுக்கு அதிகமான குடிப்பழக்கம் இருக்கு. ஆங்கர் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. எதுக்கெடுத்தாலும் பயங்கரமா கோபம் வர்ற ஒரு நபர். ஏற்கனவே தன்னோட குழந்தையோட கஸ்டடி கிடைக்கலன்னு பயங்கரமான ஒரு கோபத்தில் இருந்திருக்காரு. அவரை விசாரணை கூட்டிட்டு வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நான் ஏற்கனவே என்னோட மனைவி வேலை பார்க்குற ஆஃபீஸில் போய் பிரச்சனை பண்ணது உண்மைதான். பட் அதுக்காக நான் எந்த குற்றத்தில் ஈடுபடலை. நான் அந்த மாதிரி ஆஃபீஸில் போய் பிரச்சனை பண்ணதுக்கு எனக்கு தண்டனை கொடுத்தீங்க. மற்றபடி எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பட் நீங்கள் சொல்ல போனால் அந்த சபீனாங்கிற பெண்மணி எனக்கு யாருன்னு தெரியாது சாருங்கிற மாதிரி இந்த ராய் பிரவுன் சொல்றாரு. சரி, இந்த கொலை நடந்தப்போ நீ எங்கே இருந்தேன்னு கேட்குறாங்க. நான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு வீட்டில் இருந்தேங்கிற மாதிரி சொல்றாரு. பட் அவரோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை கிராஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ராய் பிரவுன் மேல போலீஸுக்கு மேலும் மேலும் சந்தேகம் வருது. இவர் தான் எந்த கேர்ள் ஃப்ரெண்டோட இருந்தோன்னு சொல்றாரோ அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் ஏற்கனவே இன்னொரு வழக்குல சம்பந்தப்பட்ட அந்த இரவுல ஜெயிலில் இருந்ததுக்குரிய தடயங்கள் கிடைச்சதுனால ராய் பிரவுன் போலீஸ் கிட்ட போய் சொல்றாரு. ஸோ அன்னைக்கு நைட்டு அவர் எங்க இருந்தாரு அப்படிங்கிறத அவராலேயே உறுதியா சொல்ல முடியலங்கிறதுனால ராய் பிரவுனுக்கும் இந்த சபீனாவோட மரணத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குங்கிறத போலீஸ் உறுதியா நம்பினாங்க. போலீஸோட சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இன்னொரு மிக மிக முக்கியமான ஃபாரன்சிக் தடயம் கிடைக்குது. இந்த கேஸோட முன்னுரையில் நான் சொல்லியிருந்தேன், கிரைம் சீன்ல இந்த சபீனாவோட ரெட் கலர் T-SHIRT-ஐ ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அதுல நிறைய ரத்த கரைகள் இருக்குன்னு. அதுல இன்னொரு மிக முக்கியமான தடயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. சபீனாவை கொலை பண்ண இந்த கொலைகாரன் அவங்கள கத்தியால குத்திருக்கான், கடுமையா தாக்கியிருக்கான். அதை எல்லாத்தையும் தாண்டி சபீனாவை கடிச்சு வச்சிருக்கான். ஃபாரன்சிக்ல அதுவும் இந்த மாதிரி கிரைம்ல பைட் மார்க் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான தடயம். இன்கேஸ் நம்ம வியூவர்ஸ்க்கு அதை பத்தி தெரியலன்னா நான் சுருக்கமாக சொல்றேன். பல் தடங்கள், நம்ம ஒரு நபரை கடிக்கும் போது அவங்க உடம்புல நம்மளோட பல் தடங்கள் படும். ஒரு மனுஷனுக்கு எப்படி கைரேகை யூனிக்கா இருக்கோ, டிஎன்ஏ யூனிக்கா இருக்கோ, அந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் பல் தடங்கள் ஆல்மோஸ்ட் யூனிக்கா இருக்கும். ஸோ எந்த ஒரு கிரைம்லையும் இந்த பல் தடங்கள் ஒரு மிக முக்கியமான எவிடன்ஸாக கருதப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்ட எவ்வளவோ வழக்குகள் இருக்கு. டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் எப்படி எடுத்துப்பாங்களோ அதே மாதிரி இந்த பல் தடங்களையும் எடுத்துப்பாங்க. இப்ப கொலை செய்யப்பட்ட சபீனாவோட உடம்புல இருக்கிற பல் தடங்களையும் இப்ப சந்தேக வலயத்துக்குள்ள இருக்கிற ராய் பிரவுன்கிற இந்த நபரோட பல் தடங்களையும் ப்ராசிக்யூட்டர் ஒரு ஃபாரன்சிக் ஓடன்டாலஜிஸ்டை கூப்பிட்டு இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்கன்னு சொல்றாங்க. அவரும் ஒப்பிட்டு பார்த்துட்டு ரெண்டுமே கரெக்டா மேட்ச் ஆகுது. கண்டிப்பா சபீனாவோட உடம்புல இருந்த இந்த பல் தடங்கள் ராய் பிரவுனுக்கு சொந்தமானதுன்னு அவர் உறுதியா சொல்றாரு. பட் இந்த டயத்துல ராய் பிரவுனோட டிஃபென்ஸ் டீம் என்ன சொல்றாங்க, என்னோட கிளைண்ட் இந்த கொலையவே பண்ணலை, அந்த பல் தடங்கள் என்னோட கிளைண்ட்டுக்கு சொந்தமானது இல்லைன்னு அவங்க ஒரு ஓடன்டாலஜிஸ்ட்டை கூட்டிட்டு வந்து அந்த பல் தடங்களை ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை, ப்ராசிக்யூட்டர் சொல்ற தப்பு, நான் வேணாலும் ரிப்போர்ட் தர்றேன், சபீனாவோட உடம்புல இருக்க பல் தடங்கள் என்னோட கிளைண்ட்டுக்கு சொந்தமானது இல்லைங்கிற மாதிரி டிஃபென்ஸ் டீம் வாதாடுறாங்க. பட் போலீஸுக்கு இந்த ராய் பிரவுன் மேல சந்தேகம் வர்றதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ராய் பிரவுனுக்கு அடிக்கடி கோபம் வரும். பட் அவனோட கோபம் உச்சத்துக்கு போகும்போது யார் கூடயாவது சண்டை போடுறானா அவங்கள கடிச்சு வைக்கிற பழக்கம் இருக்கு. இப்படி பலவிதமான கோஇன்சிடென்ட்ஸ் இருக்கு. ப்ராசிக்யூட்டர் சொல்ற அந்த பல் தடங்களும் மேட்ச் ஆகுறதுனால இந்த கொலையை ராய் பிரவுன் தான் பண்ணியிருப்பாருன்னு உறுதி செய்யப்பட்டு அமெரிக்கா நீதிமன்றத்தில் இந்த ராய் பிரவுனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. 25 வருடங்கள் கழித்து பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சேனல்ல ஜென்ரலாகவே ஆவரேஜா வீடியோ லென்த் 25 to 30 minutes இருக்கும். ரொம்ப டீட்டெயிலாக எல்லா கேஸையும் சொல்லுவோம். என்ன ப்ரோ இந்த கேஸை இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டால், உண்மையிலேயே இந்த கேஸ் இதோட முடிஞ்சிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி ஒரு சிம்பிளான கேஸை நான் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. இந்த கேஸில் இனிமேல் தான் யாருமே எதிர்பார்க்காத பலவிதமான திருப்பங்கள் நிகழப்போகுது. இவ்வுலகம் அடுத்த நொடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் ஏராளம் நிறையா சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஆச்சரியம் தான் இந்த கேஸில் குற்றம் சம்பந்தப்பட்ட ரான் பிரவுனோட வாழ்க்கையில இனிமேல் தான் நடக்க ஆரம்பிக்குது. 25 வருடங்கள் தண்டனை கொடுத்து ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமும் கூட இந்த ராய் பிரவுன் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் இந்த கொலையை பண்ணல, நீங்க தவறான ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த ராய் பிரவுனை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர் சாதாரண ஒரு லேபர் வேலை பார்க்குறவர், சரியா படிக்கல, அவ்வளோ ஒரு பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்டும் கிடையாது, வசதியான பேக்ரவுண்டும் கிடையாது. ஸோ இவரோட தண்டனையை எதிர்த்து போராடுற அளவுக்கு இவருக்கு வெளியிலேருந்து எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல் இருந்தால் கூட தன்னோட டிஃபென்ஸ் லாயரை வச்சு பல முறை இவர் பரோலுக்கு அப்ளை பண்றாரு. இந்த கேஸுக்கு திரும்ப ரீட்ரையல் வேணுங்கிற மாதிரி அப்ளை பண்றாரு. இவரோட பெட்டிஷன் எல்லாமே தொடர்ந்து நிராகரிக்கப்படுது. நீ கொலை பண்ணிருக்க, உன்னோட பல் தடங்கள் மேட்ச் ஆயிருக்கு, அதனால இந்த கொலையை நீ தான் பண்ணிருப்ப, இதுக்கு ரீட்ரையலே கிடையாதுங்கிற மாதிரி தொடர்ந்து டினை பண்ணிட்டே இருக்காங்க. பட் ஜெயில இருந்த இந்த ராய் பிரவுனோட மனசுல மட்டும் ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கு. இந்த கொலையை நான் பண்ணல, இந்த கொலையை பண்ண கொலைகாரன் வெளியே சுதந்திரமா சுத்திட்டு இருக்கான், நான் கண்டிப்பா சட்டத்தோட போராடி நான் நிரபராதின்னு சொல்லி நிரூபிப்பேன், அதே டயத்துல இந்த கொலையை பண்ண கொலைகாரனையும் நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லிட்டு ஜெயிலில் இருக்கும்போது நிறைய சட்ட புத்தகங்களை தேடி தேடி படிக்கிறாரு. ஃபாரன்சிக் எப்படி ஒர்க் ஆகும், எந்த மாதிரி ஒரு கேஸை கிராக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. இப்படியே பல வருடங்கள் ஓடிப்போது. 1 வருடம், 2 வருடம், 3 வருடம், கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஓடிப்போது. அன்பார்ச்சுனேட்டா இவரால் ஜெயிலிருந்து எதுவுமே பண்ண முடியல. ஜென்ரலாக எந்த ஒரு கிரைம் கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் ஒன்று இருக்கும். அதாவது இந்த கேஸ் ஆரம்பிச்சதுலேருந்து யார் சஸ்பெக்டாக உள்ளே வந்தாங்க, யாரை விசாரிச்சாங்க, ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கும் போது அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 500-600 பக்க அறிக்கை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஃபைல் இருக்கும். இந்த ஃபைல் எல்லாருமே வச்சுப்பாங்க. ப்ராசிக்யூட்டர்கிட்ட இருக்கும், டிஃபென்ஸ் லாயர்கிட்ட இருக்கும், குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளிகிட்ட இருக்கும், அவங்க குடும்ப உறவுகள் கிட்ட இருக்கும். இந்த ராய் பிரவுனோட கேஸ்ல மொத்தம் 566 பக்கங்கள் நிறைந்த ஒரு கேஸ் ஃபைல் இருந்திருக்கு. அந்த கேஸ் ஃபைல் இவரோட வீட்டில் இருந்திருக்கு. ஒரு நாள் இந்த ராய் பிரவுனோட வீட்டில் ஃபயர் வந்து அந்த வீடே முழுவதுமாக எரிஞ்சு போய் இந்த கேஸ் ஃபைல் கம்ப்ளீட்டாக சாம்பல் ஆயிடுச்சு. பட் இவர் ஏற்கனவே என்ன பண்றாரு, எவ்வளவு வருடம் ஆனால் கூட சட்டத்தில் நான் போராடுவேங்கிறாரு. பட் இந்த கேஸ் ஃபைல் இல்லாமல் ராய் பிரவுனால் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம எப்படி ஸ்கூல் படிக்கும்போது நம்ம சர்டிஃபிகேட்லாம் தொலைஞ்சு போச்சுன்னா டூப்ளிகேட் அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இந்த 526 பக்கத்தையும் டூப்ளிகேட் வாங்குறதுக்கு முயற்சி பண்றாரு. ஒரு பக்கத்துக்கு ஏதோ 50 சென்ட்ஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. கஷ்டப்பட்டு பணத்தெல்லாம் ரெடி பண்ணி இந்த 526 பக்கமும் அவருக்கு திரும்ப கிடைக்குது. ஒரு நாள் ஜெயிலில் வந்து கொடுத்துட்டு போறாங்க. சரி, இதை படிச்சு பார்ப்போமே அப்படின்னு அவர் படிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கேஸ்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய திருப்பம் நிகழுது. இந்த ஃபுல் கேஸ் ஃபைலையும் இந்த ராய் பிரவுன் பல முறை படிச்சிருக்காரு. பட் இவ்வளவு டைம் படிச்சிருந்தா கூட ரெண்டு மிக மிக முக்கியமான பக்கங்களை அவர் மிஸ் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு மிக முக்கியமான பக்கங்கள் அவரோட வாழ்க்கையே திருப்பி போட போகுது அப்படிங்கிறது அப்போ அவருக்கு தெரியல. ஸோ மெதுவாக அந்த கேஸ் ஃபைலை பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறாரு. அதாவது கொலை செய்யப்பட்ட சபீனா எந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்தாங்களோ அந்த ஃபார்ம் ஹவுஸோட ஓனர் பெரி அப்படின்னு ஒரு நபர் இருக்காரு. எப்போ அவங்க ஃபார்ம் ஹவுஸுக்கு நெருப்பு வந்துருச்சோ அப்படின்னு கேள்விப்படவிட்டு இந்த பெரி அவரோட மனைவி டேமி ரெண்டு பேருமே கார் எடுத்துட்டு வராங்க. அந்த இடத்துல ஃபார்ம் ஹவுஸ் நெருப்பு விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. அங்கிருந்து 100 அடி தொலைவில் இந்த பெரி அப்படிங்கிற நபர் காரை நிப்பாட்டிறாரு. அவங்க மனைவி கேட்குறாங்க, இங்க எதுக்கு காரை நிப்பாட்டுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. இல்ல இல்ல, இங்க ஏதாவது முக்கியமான தடயங்கள் இருக்கான்னு நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இருட்டுக்குள்ள ஒரு இடத்துல போய் சுத்தி முத்தி பார்த்துட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கார்ல ஏறி கிளம்பி போயிருக்காரு. இதை பத்தி அவங்க மனைவி போலீஸ்ல தகவல் சொல்லியிருக்காங்க. ஏதாவது தடயம் இருக்கான்னு அவர் எந்த இடத்துல பார்க்க போனாரோ அந்த இடத்துல தான் சபீனாவோட இறந்த உடலை இதுக்கு அப்புறம் தான் ஃபயர் ஃபைட்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. That means பெரிங்கிற இந்த ஃபார்ம் ஹவுஸோட ஓனருக்கு சபீனாவோட உடல் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை போலீஸும் கோட்டை விட்டுருக்காங்க, டிஃபென்ஸ் லாயரும் கோட்டை விட்டுருக்காங்க, ப்ராசிக்யூட்டரும் கண்டுக்கிட்டு கண்டுக்காம விட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் படிச்சு பார்க்குறாரு. இப்போ இந்த கொலையை யாரு பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி இவருக்கு தோணுது. அந்த ஹவுஸ் ஓனர் பெரிங்கிற நபர் இதை பண்ணியிருக்கலாமோன்னு இவருக்கு சந்தேகம் வந்தால் கூட அவரை லிங்க் பண்ணுறதுக்கு எந்த விதமான தடயமும் கிடைக்கல. இது எப்படி இந்த கேஸை சால்வ் பண்ணலாம்? இவர் நிறைய ஃபாரன்சிக் இதெல்லாம் படித்து பார்த்து இப்போ இவர் என்ன புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா, சபீனா T-SHIRT போட்டிருக்காங்க. அந்த T-SHIRT மேலே தான் அவன் கடிச்சு வச்சிருக்கான். அவங்க உடம்புல பல் தடங்கள் பட்டிருக்கு. பட் அந்த டிஷர்ட்லையும் அவனோட பல் தடங்கள் இருக்கு. அப்படி டிஷர்ட்ல இருக்க பல் தடங்கள்ல கண்டிப்பா கொலைகாரனோட எச்சில் இருக்கும். அந்த எச்சில்ல இருந்து கொலைகாரனோட டிஎன்ஏவை கண்டுபிடிக்க முடியும்னு தெரியும். பட் இந்த இன்சிடென்ட் நடந்து 12 வருடங்கள் ஆனா கூட சபீனா கடைசியா போட்டிருந்த அந்த T-SHIRT இன்னுமே எவிடன்ஸ்ல பத்திரமா வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த டிஷர்ட்ல இருக்கிற பல் தடங்கள் இருக்க சலைவாவை எடுத்து கொலைகாரனோட டிஎன்ஏவை கண்டுபிடிச்சா இந்த வழக்கில் தனக்கு ஒரு நிரபராதிங்கிற ஒரு ரிலீஸ் கிடைக்குங்கிற மாதிரி இந்த டான் ப்ரௌன் ஃபீல் பண்றாரு. அப்போ இப்போ சந்தேக வளையத்துக்குள்ளுக்கு அந்த ஃபார்ம் ஹவுஸ் ஓனர் பெரியோட டிஎன்ஏ அவருக்கு வேணும். இப்போ இதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெக்னிக் யூஸ் பண்றாரு. அந்த பெரிக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, டியர் பெரி, நான் வந்து ராய் பிரவுன் பேசுகிறேன். நான் இப்போ சபீனாவை கொலை பண்ண குற்றத்துக்காக தவறாக பழி சுமத்தப்பட்டு ஜெயிலில் 12 வருடங்களாக இருக்கேன். பட் எனக்கு நல்லாவே தெரியும் இந்த கொலையை நீ தான் பண்ணியிருக்க. அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக சபீனா இறந்து போயிட்டாங்களா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்துறக்காண்டி தான் இருட்டில் போய் அந்த இடத்துல பார்த்துட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக சபீனாவை நீ தான் கொலை பண்ணியிருப்பேன்னு எனக்கு உறுதியாக தெரியும். அதை எப்படி நிரூபிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். என்னோட டிஃபென்ஸ் லாயர்கிட்ட சொல்லியிருக்கேன், டிஷர்ட்லேருந்து சலைவா எடுத்து உன்னோட டிஎன்ஏ எடுத்து நீ தான் சபீனாவை கொலை பண்ணேன்னு நான் நிரூபிக்கிறேனா இல்லையான்னு பாருன்னு சொல்லி அவனுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. மேலும் அந்த லெட்டர்ல என்ன சொல்றாருன்னா, எனக்கு உன்னோட கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், பட் இதுதான் உன்னோட கடைசி கிறிஸ்மஸ், நீ உன்னோட ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ண போறேன்னு ஒரு லெட்டர் எழுதுறாரு. ராய் பிரவுன் இந்த லெட்டரை எழுதுறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, பெரிங்கிற அந்த நபர் திரும்ப இந்த லெட்டருக்கு டினை பண்ணி ஒரு ரிப்ளை எழுதுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஜென்ரலாக ஏர்லி 90ஸ்லாம் நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா, லெட்டர் எழுதும்போது அதை ஒரு கவருக்குள்ளே வச்சு இந்த மாதிரி சலைவா எச்சில ஒட்டி தான் அந்த கவரை வந்து சீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எச்சில இருந்து இந்த பெரியோட டிஎன்ஏவை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ராய் பிரவுன் ஜெயிலில் இந்த பெரிங்கிற நபர் தனக்கு ஒரு லெட்டர் எழுதுவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் தான் இந்த கேஸில் இன்னொரு பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த பெரிங்கிற நபர் என்ன நினைச்சாருன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் ஒரு டெசர்டடான இருக்க ஒரு ஏரியாவுக்கு போறாரு. அங்கே ரயில்வே ட்ராக்ல ஒரு ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்கு. அந்த ட்ராக்ல போய் அப்படின்னு நின்று தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இந்த செய்தியை கேட்டவன இந்த ராய் பிரவுனுக்கு தலையே சுத்திருச்சு. இவன் தான் கொலை பண்ணியிருப்பான்னு அவர் உறுதியாக நம்புறாரு. இவனோட டிஎன்ஏ கிடைச்சாதான் தான் ஜெயிலிருந்து வெளியில வர முடியும். இப்போ இவனும் இறந்து போயிட்டானே, இப்போ இந்த பெரியோட டிஎன்ஏவை நான் எங்க போய் தேடுவேன்னு சொல்லிட்டு இந்த ராய் பிரவுன் பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாரு. ஒருவேளை கடைசி வரைக்கும் நம்ம இந்த ஜெயில தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருமாங்கிற ஒரு பய உணர்வு கூட அவருக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த கொலையை நான் பண்ணல, பெரிங்கிற அந்த நபர் தான் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறதுக்குரிய ஆதாரங்களை இவர் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ இவருக்கு வெளியிலேருந்து ஒருத்தர் உதவி செய்யணும். அதை யார் உதவி செய்யணும் அப்படின்னு பார்த்தா, அமெரிக்காவில் இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. இவங்களோட பிரதான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தவறாக குற்றம் சுமத்தப்பட்டு ஆயுள் தண்டனையோ மரண தண்டனையோ கொடுத்த நிரபராதிகளை அவங்கள நிரூபிச்சு இவங்க அந்த கொலையை பண்ணலன்னு சொல்லி ஜெயிலேருந்து வெளியில கொண்டு வர்றதான் இந்த அமைப்போட பிரதான நோக்கம். அதுக்காக யாரு வேணாலும் போயிட்டு இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு போயிட்டு நான் அந்த கொலையை பண்ணலை என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற அந்த அமைப்பு நம்பணும், இவன் இந்த கொலையை பண்ணியிருக்க மாட்டாங்கிறத நம்பணும். இப்போ இந்த ராய் பிரவுன் என்ன பண்றாரு, தான் கிட்ட இருக்கிற எல்லா தடயங்களையும் எடுத்து இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதுல எல்லா ஆதாரங்களையும் அனுப்பி வைக்கிறாரு. அதை பார்த்தவனே இன்னசென்ஸ் ப்ராஜெக்டோட அந்த டீமுக்கு ஒரு நம்பிக்கை வருது, கண்டிப்பா ராய் பிரவுன் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்றாங்க, சரி ஓகேப்பா உனக்கு ஹெல்ப் பண்றோம், யார் கொலை பண்ணாங்கிறத நம்ம ரெண்டாவது கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் நீ கொலை பண்ணலை அப்படிங்கிறத நம்ம எப்படி நிரூபிக்கலாங்கிறதுக்கு அந்த பல்தடங்கள் உன்னோட பல்தடங்கள் இல்லைங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம நிரூபிக்கணும். ஏற்கனவே இனிஷியல் அந்த கேஸ் விசாரணைக்கு வரும்போது ப்ராசிக்யூட்டர் டீம் என்ன பண்ணியிருக்காங்க, லோக்கல்ல இருக்கிற ஒரு ஃபேமஸான ஓடன்டாலஜிஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணி தான் இந்த பல் தடங்களை ஒப்பிட சொல்லியிருக்காங்க. அவர் ஒப்பிட்டு பார்த்து என்ன சொல்லியிருக்காரு, இது ராய் பிரவுனோட பல் தடங்களே இல்லைங்கிறாரு. ப்ராசிக்யூட்டர் டீம் என்ன மாதிரி அசியூம் பண்ணிக்கிட்டாங்க, ராய் பிரவுன் தான் அந்த கொலையை பண்ணியிருப்பான்னு முடிவே பண்ணிட்டாங்க. ஓகே டாக்டர் நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா, பரவாயில்ல, அதை ஆமான்னு சொல்ற இன்னொரு டாக்டர்கிட்ட நாங்கள் போறோம்னு சொல்லிட்டு இன்னொரு ஓடன்டாலஜிஸ்ட்டை போயிட்டு அவரை சமாதானப்படுத்தி இந்த ரெண்டு பல்தடங்களும் ஒன்று தான் சொல்லி ஃபேக்காக ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி தான் இவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பல்தடங்கள் அவரது இல்லைங்கிறத இந்த இன்னசென்ஸ் ப்ராஜெக்ட் நம்புறாங்க. இப்போ அதே டயத்தில் இந்த கொலையை ராய் பிரவுன் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறத எப்படி நிரூபிக்கிறாங்கன்னா, அந்த சபீனாவோட T-SHIRT-ல இருக்க பல் தடங்கள் இருக்கிற சலைவாவை எடுத்து அதில் இருக்கிற டிஎன்ஏவையும் இந்த ராய் பிரவுனோட டிஎன்ஏவும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அது ரெண்டுமே மேட்ச் ஆகலை. ஸோ இதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னா, சபீனாவை ராய் பிரவுன் கடிச்சு வைக்கலைன்னா கண்டிப்பாக அவர் இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது தான் நிரூபிக்கப்படுது. இது மட்டும் போதுமா அவரை விடுதலை பண்றதுக்கு? கண்டிப்பாக அந்த கொலையை யாரு பண்ணியிருப்பாங்கிறத நிரூபிச்சா இவரோட விடுதலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. பட் இந்த கேஸில் சஸ்பெக்டாக இருக்க பெரிங்கிற அந்த நபர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இதை பற்றி கேள்விப்படுற அந்த பெரிங்கிற நபரோட பொண்ணு என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து எங்கள் அப்பா மேலே நீங்கள் ஒரு களங்கம் சுமத்திருக்கீங்க, அது உண்மையா இல்லைங்கிறத நிரூபித்து பார்த்துடலான்னு சொல்லிட்டு அந்த பெரியோட பொண்ணு தன்னோட டிஎன்ஏவை டெஸ்டிங்காக கொடுக்குறாங்க. அந்த டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இந்த பொண்ணோட அப்பா தான் சபீனாவை கடிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதுனால ட்ரெயின்ல விருந்து தற்கொலை பண்ணிக்கிட்ட பெரி தான் இந்த கொலையை பண்ணியிருக்காருங்கிறது உறுதி செய்யப்படுது. ஓகே, சூப்பரான எவிடன்ஸ் இருக்குப்பா, இதை வச்சு உடனே ரிலீஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கோர்ட்ல போய் ஒரு பெட்டிஷன் அப்ளை பண்ணா அங்க இருக்க நீதிபதி என்ன பண்றாரு, இதை நான் நிராகரிக்கிறேங்கிறாரு. ஏதோ ஒரு பொண்ணை கூட்டு வர்றீங்க, அந்த பொண்ணோட டிஎன்ஏ வச்சு அந்த பொண்ணோட அப்பா தான் அந்த கொலை பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்க, அதுவும் பெரிங்கிறீங்க. உண்மையிலே பெரி தான் அந்த பொண்ணோட அப்பாங்கிறத நான் எப்படி நம்புறதுங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
இப்போ இந்த ராய் பிரவுனோட டிஃபென்ஸ் டீம் முடிவு பண்றாங்க, இந்த பெரியோட பொண்ணோட டிஎன்ஏ அது இதுன்னு வேணாம், ஒன்று பண்ணலாம், பெரியோட உடலையை தோண்டி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கு கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கி சில வருடங்களுக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட அந்த பெரிங்கிற நபரோட உடலை தோண்டி எடுத்து அதுல இருக்கிற டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, சபீனாவை கடிச்சு வச்சு கொலை பண்ணது பெரிங்கிற அந்த நபர் தாங்கிறது உறுதி செய்யப்படுது. ஃபைனலா கிட்டத்தட்ட 15 வருடங்கள் ஒரு தவறான சிறைவாசத்துக்கு அப்புறம் நிரபராதிங்கிற மாதிரி இந்த ராய் பிரவுன் ஜெயில இருந்து ரிலீஸ் பண்றாங்க. அவர் ஜெயில இருந்து வெளியில வந்து சுதந்திரமான அந்த காற்றை சுவாசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஜெயில இருக்கிறது ஒரு கொடூரமான அனுபவம். தான் ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஓகே, அந்த தப்புக்கு தண்டனை நினைச்சிட்டு ஜெயில இருக்கிறது வேற. தான் பண்ணாத தப்புக்கு 15 வருடங்கள் ஒருத்தன் ஜெயில இருந்தான்னா உண்மையிலேயே இந்த ராய் பிரவுனோட மனநிலை எப்படி இருந்திருக்குங்கிறத கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இந்த கேஸ்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராய் பிரவுன்கிற இந்த நபர் சரியா படிக்காதவர், படிப்பறிவு இல்லாதவர். அவர்கிட்ட ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் இருந்த ஒரே ஒரு விஷயம் அவரோட தன்னம்பிக்கை மட்டும்தான். இந்த கொலையை நான் பண்ணலை, எத்தனை வருடங்கள் ஆனாலும் நான் நிரூபிச்சு வர்றேன்னு இந்த ஃபாரன்சிக் சயின்ஸை பற்றி ஜெயிலில் படிச்சு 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 இந்த கேஸ் ஃபைலை வச்சு கிட்டத்தட்ட தான் பண்ணாத கொலைக்கு தான் அனுபவிச்ச தண்டனையை அவரே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தான் ரிலீஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஓகே, இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரும், எதுக்குப்பா அந்த ஃபார்ம் ஹவுஸோட ஓனர் சபீனாவை கொலை பண்ணிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பலவிதமான தியரி சொல்றாங்க. Because என்ன காரணத்துக்காக கொலை பண்ணேங்கிறத சொல்றதுக்கு அந்த நபர் இப்போ உயிரோட இல்லை, சபீனாவும் உயிரோட இல்லை. பட் என்னவா இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் ஒரு ரீசன் சொல்றாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சபீனாக்கு ஒரு காதலர் ரான் ஒரு நபர் இருந்திருக்காரு, அந்த நபரோட பிரேக்கப் ஆயிட்டாருன்னு. அந்த நபர் வேற யாரும் இல்லை, இந்த பெரிங்கிற நபரோட சகோதரர். That means Sabina எந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்தாங்களோ அந்த ஃபார்ம் ஹவுஸ் 2 சகோதரர்கள் பேர்ல இருந்திருக்கு. அதுல ஒரு சகோதரர் கூட தான் இவங்க டேட் பண்ணிருக்காங்க. அவங்க 2 பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ இந்த பெரி என்ன பிளான் பண்ணிருக்காரு, அந்த ஃபார்ம் ஹவுஸை சேல் பண்ணலாங்கிற மாதிரி முடிவு பண்ணிருக்காரு. அப்ப சபீனா கிட்ட பல டைம் சொல்லியிருக்காரு, நீ என்னோட சகோதரர் கூட டேட் பண்ணா இப்போ அவர் 2 பேரும் பிரிஞ்சிட்டீங்க, இப்போ நீ எதுக்காக இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இன்னும் தங்கியிருக்க, நீ காலி பண்ணு, இதை நான் சேல் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பல முறை 2 பேத்துக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு. சம்மந்தப்பட்ட நைட் அன்னைக்கு இவர் பார்ல போய் நிறைய குடிச்சிட்டு சபீனா வீட்டுக்கு போயிட்டு அங்க போய் நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காரு. மேபி அந்த இடத்துல அவங்க 2 பேத்துக்கும் ஆர்கியூமெண்ட் வந்து இவர் சபீனாவை கத்தியால வச்சு குத்தி கொலை பண்ணிருக்கலாம். சபீனா வீட்டுக்குள்ள ரத்த வெள்ளத்துல இருக்காங்க. ஸோ இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்க தடயங்களை அழிக்கிறதுக்காண்டி அவர் அந்த வீட்டுக்கு நெருப்பு வச்சிருக்காரு. சபீனா இறந்து போயிட்டாங்க, நம்ம நெருப்பு வச்சுட்டோம்னு சொல்லி இவர் கிளம்புற நேரத்துல தான் சபீனா இன்னும் உயிரோட இருக்காங்க. அவங்க எழுந்து நடந்து வர்றதை பார்த்து இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே சபீனா வீட்டை விட்டு வெளியில வந்திருக்காங்க. இவர் உடனே சபீனாவை தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில வச்சு அடிச்சே கொலை பண்ணியிருக்காரு.
அதனால தான் சபீனாவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவங்களோட நுரையீரலில் சூட்டுங்கிற மெட்டீரியல் இருந்திருக்கு. That means இந்த வீட்டுக்கு நெருப்பு ஏற்படும் போது கத்தி குத்துல காயம் ஏற்பட்டு ரத்த வெள்ளத்தில் கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து முழுமையாக அவங்கள தாக்குனதுக்கு அப்புறம் தான் வெளியில வந்து இறந்து போயிருக்காரு. இது எல்லாமே போலீஸ் திங்க் பண்ற அசம்ஷன். பட் உண்மையிலேயே இந்த பெரிங்கிற நபர் சபீனாவோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நிகழ்ந்ததுங்கிறத யாராலுமே 100% யூகிக்க முடியல. தான் பண்ணாத கொலைக்கு 15 வருடங்கள் சிறை தண்டனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் ஜெயிலிருந்து வந்த இந்த ராய் பிரவுன் ஃபர்ஸ்ட் போலீஸ் மேலையும் நீதிமன்றத்து மேலையும் ஒரு லா சூட் ஃபைல் பண்றாரு. அந்த லா சூட் இவருக்கு ஃபேவரா வந்து கவர்மெண்ட்லேருந்து $2.6 மில்லியன் இவருக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சுட்டு இவர் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. பட் ஜெயிலில் இருந்த அந்த 15 வருடங்கள் இவரோட மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் கூட இவ்வளவு நிறைய பணம் கிடைச்சும் கூட அந்த வாழ்க்கையை இவர் சரியா பயன்படுத்தாம போதை மருந்துக்கு அடிமையாகி தன்னோட 58வது வயசுல உடல்நிலை சரியில்லாம இந்த ராய் பிரவுன் இறந்து போயிருக்காரு. இந்த கேஸை பத்தி நான் என்ன நினைக்கிறேன்னா, உண்மையிலேயே இந்த கேஸோட இனிஷியல் இன்வெஸ்டிகேஷனும் அதோட ட்ரையலும் எப்படின்னா இந்த ராய் பிரவுனுக்கு அகேன்ஸ்டா தான் இருந்திருக்கு. Because police assume பண்ணிக்கிட்டாங்க, எவிடன்ஸை வச்சு கூட அவங்க கவலைப்படல, இவன் தான் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு தான் அவரை சுற்றி தடயங்கள் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கிரைமை ரெண்டு விதமாக சால்வ் பண்ணலாம். கிரைம் சீனில் ஒரு தடயம் இருக்குது, அதை வச்சு சஸ்பெக்ட் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். இந்த கேஸில் இவன் தான் சஸ்பெக்ட்னு வச்சிருக்காங்க. அதனால இந்த ராய் பிரவுனை சுற்றி தடயங்களை ஒரு பில்ட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி தான் தவறாக தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டால் இந்த கேஸில் இது இன்வெஸ்டிகேட் பண்ண டிடெக்டிவ் அதுக்கு வாதாடின அந்த ப்ராசிக்யூட்டரு, தீர்ப்பு சொன்ன நீதிபதி எல்லாத்துக்குமே சரியான தண்டனை கொடுத்துருக்கணும். பட் இந்த கேஸ்லேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்மளை எவ்வளோதான் அடித்து துவைச்சு புழிஞ்சு காய போட்டால் கூட இப்படி வாழ்க்கையில் நம்ம ஒரு டைம் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்போம், அந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே நம்மளுக்கு எதிராக இருக்காங்கடா, எல்லாருமே நம்மளை எதிரியாக பார்க்குறாங்க, இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயமே நம்மளுக்கு ஆப்போசிட்டாக நடக்குதுங்கிற மாதிரி நம்ம பல டைம் நினச்சிருந்தா கூட நம்ம லைஃப்பில் எப்போவுமே தன்னம்பிக்கை விடாமல் என்னால் எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள முடியும்ட்டு பொறுமையாக ஆற அமர உட்காந்து யோசித்து பார்த்தா எந்த பிரச்சனைக்கும் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கும். தன்னம்பிக்கையோட போறான்னா எந்த பிரச்சனையும் நம்ம சாதிச்சு காட்டலாம். இப்போ ராய் பிரவுன் மாதிரி ஒருத்தரை எடுத்துக்கோங்களேன். ஓகேப்பா, எல்லாருமே நம்மளுக்கு அகேன்ஸ்டாக தடயத்தை பில்ட் பண்ணி நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு சோர்ந்து போய் அவர் ஜெயிலில் உட்காந்துருந்தாருன்னா கடைசி வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கலாம். பட் அப்படி இருந்தால் கூட ஜெயிலில் போய் அவர் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு தன்னம்பிக்கையோட போராடினதுனால தான் அவர் வழக்கை அவரே சால்வ் பண்ணி ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆக முடிஞ்சுச்சு. உண்மையிலேயே ராய் பிரவுன் ஜெயிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் சில மோசமான பிஹேவியர் இருந்தால் கூட ஜெயிலில் அவர் போராடின அந்த தன்னம்பிக்கையை நம்ம எல்லாருமே பாராட்டணும். இது அவர்கிட்ட இருந்த ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடமாக நம்ம எல்லாருமே எடுத்துக்கணும். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.